செங்காந்தள் பூ வந்துட்டு விளைய வச்சுட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் ஒரு ஏக்கருக்கு போட்டோம் அப்படின்னா நாலுல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் நாங்கள் முதலீடு போட்டு தான் இது பண்றோம். இதுல ரெண்டு லட்சம் ஆள் கூலிக்கே போயிடுது. ஆனா நாங்க ஏடிஎம்கேல இருக்கும்போது மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு வந்துட்டு இருந்த கிலோ இப்போ எட்நூறு ரூபாய்க்கு தான் வருது. இப்போ நடுவில் நடுத்தரகர்கள் புரோக்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எங்க கிட்ட எட்நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு நாலாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு வந்துட்டு அது விற்கிறாங்க. ஸோ எங்களுக்கு ப்ராஃபிட்டே இல்லாமல் நிறைய பிரச்சனைங்க இருக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு அசோசியேஷன் மாதிரி வச்சு எங்களுக்கும் கவர்மெண்ட்க்கும் ஒரு ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கொடுத்து இந்த டெல்டா ரீஜன்ஸ் எல்லாம் வந்துட்டு பண்ற மாதிரி எங்களுக்கும் பண்ணா நான் ஒரு இருக்கும்.
நெல்லுக்கு கொடுக்குற மாதிரி இதுக்கும் பண்ணுனா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இங்கே இந்த பகுதியில் எவ்வளோ ஏக்கர் வந்து இந்த கண்வெளி கிழங்கு பயிரிடுது?
ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் கிட்ட பண்றாங்க.
இங்கே கண்வெளி கிழங்குன்னு சொல்லி அதில் இருக்கிற விதை தானே ரெண்டாயிரம் ஏக்கர்.
அதுவும் இப்ப விலையை கூட்டுற மாதிரி விதையை மட்டும் கொடுக்கறது இல்லாம அதை வந்துட்டு பவுடர் மாதிரி ஆக்கி கவர்மெண்ட்க்கும் விவசாயிகளுக்கும் டைரக்டா ஒரு கனெக்ஷன் இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி
இதுக்கு நிறைய மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்குங்கய்யா. அதை டைரக்டா நம்ம பண்ற மாதிரி
கூட்டுறவு மூலியமா பண்ணி கொடுத்தீங்கன்னா
கொஞ்சம்
நல்லா இருக்கும்.
அந்த மாதிரி எங்களுக்கே விவசாயிகளுக்கு நேரடியாக நீங்கள் அந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு நிகழ்காலத்தில் விவசாயிகளுக்காக நீங்கள் நிறைய
நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்.
சரிம்மா, வரட்டுமா?
செய்கிறீங்க.
admk ஆட்சிக்கு வந்த பிறகு புரியுதுங்களா? எங்களுடைய நீங்கள் சொன்ன மாதிரி நம்முடைய இது இருக்குது, மார்க்கெட் கம்யூ சொசைட்டி இருக்குது, மார்க்கெட் கமிட்டிங்க இருக்குது. அதில் இதை விற்பனை செய்கிற மாதிரி பண்ணிக்கலாம். அப்போ அப்போ வியாபாரிகள் வந்து தடையெல்லாம் வருவாங்க. இப்போ நாங்கள் கேள்விப்பட்டோம், வெளி மாநிலத்திற்கு வருகின்ற வியாபாரி, வெளி மாவட்டத்திலிருந்து வருகின்ற வியாபாரிகள்லாம் இங்கே வந்து இந்த கண்வெளி விதையை வந்து வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை. இங்கே வந்து இடைத்தரகர்கள் இதெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணி விலையை வந்து வீழ்ச்சி அடைஞ்சிடுது. இந்த விலையை வீழ்ச்சியிலேருந்து மெய் மீட்டெடுக்க நான் நடவடிக்கை எடுப்போம். ஏற்கனவே ஒரு கிலோ மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்பனை நாலாயிரத்தி நாலாயிரத்தி அறநூறுவாய்க்கு போயிட்டு இருக்கு.
ஆனா எங்க கிட்ட இருந்து வாங்கும்போது எட்நூறு ரூபாய்க்கு தான் வாங்குறாங்க.
இதை வந்து நம்ம மார்க்கெட்டிங் கமிட்டியில் நீ விதையை கொண்டு போய் அங்கேயே எப்படி கடலை பருத்தி இதெல்லாம் விற்கிற பாருங்க, அது மாதிரி இந்த விதையை நம்ம கண்வெளி கிழங்குடைய விதையும் கொண்டு போய் விற்பனை செய்யலாம். பார்த்தேன் நான், தெரியும். எங்கள் ஊரில் இருக்குதுமா, என்னுடைய பாரு பரவாயில்ல, பார்த்து எனக்கு தெரியும். எங்கள் ஊரில் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முந்தைய எங்களுடைய எங்கள் தொகு பக்கத்தில் தொகுதியில் இதை பயிரிட்டு இருந்தாங்க. அவரை பூரா ஹோல்சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவர் அப்போவே ஒரு ஆக்ஷனில் இருந்தனால அது அப்படி இருந்தது. அப்போவே எனக்கு தெரியும் தெரியும். இப்போ நெதில் கூட இன்னொரு இடத்துல வச்சுருந்தாங்களே, இது தாராபுரம், உங்களுக்கு இன்னொரு ஒட்டன்சத்திரம், ஒட்டஞ்சத்திரத்துலேயும் சொன்னாங்க. அது பேசுகிற ஒட்டஞ்சத்திரத்தில்.